K Gowinth இனிய மதிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்கித் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க, எங்கே சார் இருக்கீங்கன்னா? அற்புதமான, அதாவது நர்மதா நதியில் இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. நீங்கள் பார்க்குறது இப்போ ஒரு போட்டோட ஓடக்கூடிய ரெக்கை பித்தளையில் இருக்கு பாருங்க. இதை தான் பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. இதை வந்து போட்டில் தண்ணியில் போட்டால் ஓடும். மோட்ரு போட்ட உடனே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல நர்மதா நதி.
நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளார போயிருங்க சார். பேக் சைடில் வச்சுருங்க, அவங்கள பிடிங்க. இருங்க இருங்க சார், கால் அங்கே இருக்கணும்.
உட்காருங்க உட்காருங்க, இதை பிடிங்க அவங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. அதை விட நம்ம போஸ்ட் செம்மையாக இருக்கு. சார் எங்கே சார் வந்துறீங்க? இன்னைக்கு வந்து ஓங்காரேஸ்வரர் வந்திருக்கோம். 12 ஜோதிலிங்கத்தில் 2 ஜோதிலிங்கம் பார்க்க வந்திருக்கோம். நானும் என் நண்பர் ஓங்காரேஸ்வரர்,
ஒன்று ஓம்காரேஸ்வர், இன்னொன்று உஜ்ஜைன் மகாகாலேஸ்வர்.
உஜ்ஜயினி மகாலீஸ்வரர் போகிறோம். தலைப்பாக்கட்டெலாம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கு பார்த்தீங்களா? வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். இப்போ வந்து நர்மதா நதி வந்திருக்கோம். நர்மதா நதியில் ஜம்முன்னு இங்கேருந்து நாங்கள் வந்து
மம்லேஸ்வர்.
மம்லேஸ்வர் போட் வழியாக தான் போகலாம். மம்லேஸ்வரை போய் பார்க்க இப்போ போட்டு வழியாக போயிட்டுருக்கோம் மம்லேஸ்வரை பார்க்க. உண்மையிலே ரொம்ப அற்புதமான பயணம், ரொம்ப சூப்பராக இருக்கு. ஏய் ஒன் சைடா, ஏய் போட்டு ஆடுதுடே, ஏ மாப்பிள்ள ஆட்டுறாண்டே.
वो जाना था ना, धीरे धीरे निकालेगा निकालेगा, கொஞ்சம் அப்படியே முன்னாடி போய்க்காங்க.
அதாவது போலாம், போங்க நீங்கள். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கு இந்த பயணம் வந்து.
சார் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, இந்த நதி வந்து ஆக்சுவலாகவே சூப்பராக எப்படின்னா கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி ஓடுது இந்த நர்மதா நதி. இந்த நர்மதா நதியை பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. நம்மளே போட்டு பாருங்க, தலையில் அடிச்சிட போகுது. டேய் மாப்பிள, நாங்களும் இந்த ட்ரிப்பில் ஜம்முன்னு போகிறோம். எப்படி இருக்கு அம்மா? எப்படி இருக்கு ட்ரிப்பு? இந்த நர்மதா நதி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது.
ஆ, எப்படிக்கா இருக்கு? சூப்பராக இருக்கு அக்கா. இப்போ நீங்கள் வந்து நர்மதா நதி போகிறோம். இப்போ கோவில் பார்க்கணும், கோவிலோட கோபுர தரிசனம்
बाबू नीचे बैठ जा।
ரொம்ப சூப்பராக இருக்கு. இது போட் பயணம், ஒரு ஹாப்பினஸ் தான். அக்கா எப்படிக்கா இருக்கு?
எப்படி இருக்கு? ஏன் ஒண்ணா இருக்கு?
போட்டை சாக்கிரம் பாரு. ஏய் மாப்பிள, அதான் கோபுரம், வெள்ளை கொடி பறக்குதுல, அதான் கோபுர தரிசனம். இப்ப இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம் போட்ல. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். நீங்க அனுபவிக்காம எந்த விஷயத்தையும் நீங்க பார்க்க முடியாது. நிச்சயமா. ஒரு சின்ன பையன் பாருங்க எப்படி ஆத்துல குளிக்கலாம், நல்லா குளிக்கலாம். இங்க ரொம்ப சூப்பரா குளிக்கலாம். அதுதான் ஓங்காரேஸ்வரர். ரொம்ப சூப்பரா இருக்கு நிச்சயமா. இந்த பாறை, நாங்கள் வந்து அந்த நதியிலேருந்து அங்கிட்டேருந்து இந்த சைடு வந்துட்டோம் தரிசனம் பண்ண.
ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி இடத்த வந்து நம்ம பார்க்கணும். இங்கே பாறையில் தண்ணி கசியுது பாருங்க, கசியுது பாருங்க, தண்ணி இலையில ஊற்றுது பாருங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். நிச்சயமா சார் எப்போ போனீங்கன்னு கேட்குறீங்களா? நேற்று இன்னைக்கு காத்தால வந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓங்காரேஸ்வரர் வந்து எல்லாருமே பார்க்கலாம். இந்த நர்மதா நதி வந்து ஆக்சுவலாக டேமு, கிழக்கு ஃபுல்லாக டேமு. கோவில் வந்து வடக்கு இருக்குது, தெற்க வந்து பள்ளம். வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் பிரிக்க ஒரே விஷயம் ஆக்சுவலாக இந்த நதி தான், நர்மதா நதி தான். ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. என்ன சொல்கிறேன், ரொம்ப அற்புதமாக நிதர்சனமாக குளிக்கிறாங்க பாருங்க. ஒரு நாய் பாரு போட்டில் ஏறிக்கிச்சு பாரு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிச்சயமாக வந்து பாருங்கள், வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரியத்துறை கொடுத்தது பிரமதிரி நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.